வணக்கம் நண்பர்களே. அண்மை செய்திகளில் israel palestine அப்டேட்டுகளை தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தெரியாத நண்பர்கள் எதனால் இங்கேயே வந்துகிட்டு இருக்கு அப்படின்றத புரியாத நண்பர்களுக்கு ஒரு சின்ன விளக்கம். 3ஆம் தேதியோட நம்ம சேனலில் மானிட்டைசேஷனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த 90 நாட்களுக்கு israel palestine அப்டேட் வந்து அங்கே போட முடியாது. அதனால் நம்ம இந்த விவி சேனலில் தான் போட போகிறோம். ஸோ தொடர்ந்து இங்கே பாருங்கள். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 3 செய்திகளை பார்க்குறோம். ஒன்று வந்து ஒரு பிரெஞ்சு கப்பல் பாலஸ்தீனம் நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது. இன்னொரு செய்தி என்னென்னா, Mossad உளவாளிகள் கைது செய்யப்பட்டார்கள். மூன்றாவது செய்தி வந்து இந்த கப்பல்கள் வழித்தடம் மாறுவதால் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்ன, அதையும் ஒரு காணொலியோடு பார்க்க போகிறோம். அந்த கப்பலுக்கு மட்டும்தான் காணொலிங்க, மற்றதுக்கெல்லாம் காணொலிகள் போடுறதா வேணாமான்னு யோசிச்சுட்டு தான் இருக்கிறேன். பார்ப்போம், எடிட்டிங்கில் தம்பிகிட்ட சொல்லிவிட்டு எப்படி பண்ணுறாருன்னு பார்ப்போம். சரியா? அது இந்த 3 செய்தி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
அப்புறம் நண்பர்களே, நம்ம சேனல் வந்து இப்போதைக்கு இது விளம்பரங்கள் தடை செய்யப்பட்டு இருக்கக்கூடிய காரணத்தால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நமது சேனலுக்கு தொடர்ந்து நடத்துவதற்கு உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நடத்த முடியும். அதனால் கண்டிப்பாக புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகம் விற்பதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து மட்டும்தான் இனிமேல் இந்த சேனல் நடத்த முடியும். ஏப்ரலுக்கு மேலே தான் இனிமேல் நமக்கு வருமானம் வந்தால் உண்டு. அது போக பல ஆவணப்படங்கள் இருக்குது. அதையெல்லாம் பார்த்து உங்கள் ஆதரவை தரலாம். ஒரு பெய்டு Telegram குரூப் இருக்குது. அந்த Telegram குரூப்பில் சேர்ந்தீங்கன்னா என்னோட தினமும் மாலையில் உங்கள் வரலாறு சார்ந்த உங்கள் சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம். சாயங்காலத்தில் நான் அதுக்கு உண்டான பதிலை சொல்லுவேன். புத்தகங்கள் வாங்க தோழர் அமுதாவை கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பரில் அதை தொடர்பு கொள்ளுங்கள். இது எல்லாமே முடியாதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், எல்லாமே ஆதரவு தான். ஸோ உங்களால் முடிந்த வகையில் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். குறிப்பாக இனிமேல் இந்த 3 மாதங்கள் நீங்கள் புத்தகம் வாங்கினால்தான் நம்மால் இந்த சேனலை தொடர்ந்து நடத்த முடியும். அதை மனதில் கொண்டு உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி.
பிரெஞ்சு கப்பல், ஏற்கனவே அமெரிக்க கப்பல் செங்கடல் பகுதியில் வந்து நின்றுட்டு இருக்குது. ஒரு கப்பல் காணாமல் போயிடுச்சு. இன்னொரு கப்பல் நேற்று தாக்க முயற்சி செய்யப்பட்டது. ஆனால் அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சதுன்றதை பார்த்தோம். தொடர்ந்து அந்த அமெரிக்க கப்பல் மூலமாக israel மீது ஏமன் ஏவக்கூடிய ஏவுகணைகளெல்லாம் அடித்து தகர்க்கிறாங்க அப்படின்ற செய்திகளெல்லாம் பார்த்தோம். இதோடு சேர்த்து இப்போ பிரெஞ்சு கப்பல் வருது அப்படின்னு சொன்னோம். பிரெஞ்சு கப்பல் வருதுன்னு செய்தியை நான் படித்த உடனே முதல்ல கொஞ்சம் ஒரு மாதிரி எனக்கு டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. ஐயோ, இவனும் வேறு உள்ளே வரானா, சண்டை பெருசாக போதோ அப்படின்னு. சண்டை பெருசாகிறது மட்டும் இல்லை, இஸ்ரேலுக்கு ஆதரவு கூடிக்கிட்டே போதோ அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் செய்தி வந்து அச்சப்பட வேண்டிய செய்தி இல்லை, மகிழ்ச்சி அடைய வேண்டிய ஒரு செய்தி. இந்த கப்பல் வந்து என்னென்னா போர்க்கப்பல் தான். ஆனால் வருவது பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக. பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக வருது அப்படின்னோடனே ரொம்ப இதெல்லாம் சந்தோஷப்பட்டுறாதீங்க. அதாவது அவர்கள் வந்து இஸ்ரேலை எதிர்த்து சண்டை போடுவதற்கெல்லாம் வரல. அவங்க வந்து வர்றது வந்து gaza பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை ஏற்றி கொண்டு வருகிறார்கள். வந்து அந்த பகுதி மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை எல்லாம் செய்வதற்கும் மருத்துவ உதவிகளை செய்வதற்கும் இதற்கு தேவையான செய்திகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு வெளிநாட்டிலேருந்து ஒரு கண் மருத்துவர் வந்திருக்கிறாரு. அந்த கண் மருத்துவர், ஏன்னா இந்த வெடிகுண்டு வெடித்ததில் பலருக்கு கண் பார்வை போய் கண்ணில் அடிபட்டு இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை இருக்குது. அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காகவும் ஒரு கண் மருத்துவர் வந்திருக்கிறாரு. பிரெஞ்சு நாட்டின் இந்த முன்னெடுப்பை நாம் பாராட்ட வேண்டும். வாய் மூடி மௌனியாக இருப்பதை விட பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக பிரான்ஸ் அரசாங்கம் களம் இறங்கி இருப்பது பாராட்டத்தக்கது. ஆயுதம் அவங்க அப்போ எதுக்கு சார் போர்க்கப்பல் அப்படின்னா, வர வழியில் இஸ்ரேல்காரன் தாக்குனான்னா என்ன பண்ணுறது? அவன் தான் ஏற்கனவே எகிப்துலேருந்து எந்த நிவாரணப் பொருள்களையும் உள்ளே அலோவ் பண்ண மாட்டானே, அதை போலவே இங்கேயும் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக அவர்கள் வரும்போதே இதோடு தான் வராங்க, ஆயுத கப்பலோடவே வராங்க. ஸோ இந்த முறை இந்த உதவி பொருட்கள்லாம் நல்லபடியாக gaza மக்களுக்கு போய் சேரணும். அவர்களின் பிரச்சனைகளில் இருந்து அவர்கள் விடுபட முடியாது. அட்லீஸ்ட் உடல் நலம், உணவு. ஏன்னா ஏற்கனவே அங்கே தண்ணியே கிடையாதுங்க. குடிக்கிற தண்ணியை வந்து கடல் நீர்லேருந்து எடுத்து தான் டீசாலினேஷன் பண்ணி தான் குடிச்சிட்ருக்கிறாங்க. அந்த இதில் வந்து எப்படி அவங்களால எதை பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் நமது மலேசிய நண்பர் வந்து ஒரு தவறை சுட்டி காட்டினார். அவருக்கு நமது நன்றி. என்னென்னா, நான் சொல்லும்போது அவர்கள் தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். காணாமல் போனவர்கள் அப்படின்ற லிஸ்ட்டு. அந்த காணாமல் போனவர்கள்ன்ற லிஸ்ட்டை வந்து நான் படித்தப்ப நான் தவறாக புரிந்து கொண்டேன். அதற்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க எங்கேயோ தப்பிச்சு போய் எங்கேயோ இதுக்குள்ளே போயிட்டாங்களோ, எங்கேயாவது பாலைவனத்துக்குள்ளே போயிட்டாங்களா அப்படின்னு நினச்சி நான் சொல்லிட்டேன். அது அப்படி இல்லை. அது வந்து என்னென்னா, இந்த கட்டட இடிபாடுகளுக்கு அடியில் எங்கேயோ போய் சிக்கியிருக்காங்க. அவர்களை மீட்டு அந்த உடல்களை வெளியே எடுக்கவே முடியாமல் போயிடுச்சு. அதைத்தான் அவர்கள் காணாமல் போனவர்கள். அதாவது இறந்தவர்கள்னு அவர்கள் சொல்கிற லிஸ்ட் வந்து என்ன, இறந்து உடல் கிடைத்தவர்கள், காயம்பட்டவர்கள் மருத்துவமனைக்கு வந்தவங்களோட லிஸ்ட்டை வச்சு காயம்பட்டவர்கள், காணாமல் போனவர்கள்ன்றது வந்து இந்த ஆட்கள்லாம் இருந்தாங்க, ஆனால் இப்போ அவர்களோட உடலும் கிடைக்கவில்லை, காயம்பட்டவர்களும் இல்லை, ஏதோ ஒரு கட்டட இடிபாடுகளுக்கு உள்ளே எங்கேயோ கிடக்கிறாங்க. அந்த கட்டட இடிபாடுகளை நகர்த்தி அவர்களது உடல்களை மீட்க முடியாத அளவுக்கு எங்கேயோ உள்ளே சிக்கி இருக்கிறாங்க பாவம். அதனால் இதற்குள் இந்த 90 நாட்களுக்குள் அவர்களது உடல்கள் கூட அழுகி மக்கி போயிருக்கும். அது ஒரு ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு செய்தி. அதாவது இப்போ என்னை போன்றவர்கள், மத நம்பிக்கையற்றவர்கள், மரணத்துக்கு பின் உள்ள வாழ்வை பற்றியெல்லாம் எதுவும் நமக்கு யோசனை கிடையாது, அதை பற்றின கவலையும் கிடையாது. நம்ம செத்தாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் கணக்கு அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய ஆட்கள். நம்மளாம் உடல் தானம் அவ்வளோதான், மருத்துவமனைக்கு என்னோடய உடலை கொடுத்துருங்கன்னு தான் நல்லா எழுதி கொடுத்துருக்குறேன். எதுக்கு செத்துட்டோம்னாலும் பரவாயில்ல, செத்ததுக்கப்புறம் நம்ம பாடி அது ஒரு 400 மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸு ஒரு 10 வருஷம் வச்சு அறுத்து கிறுத்து பார்த்து படிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். உடல் உறுப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து அவர்கள் மருத்துவம் கற்றுக்கொள்வதற்கு உதவியாக இருக்கும் அப்படின்றதுக்காக அங்கே கொடுக்க சொல்லிட்டோம். ஆனால் மத நம்பிக்கை உடையவர்களுக்கு வந்து அது எவ்வளோ பெரிய மனசு கஷ்டமாக இருக்குன்றது எனக்கு நல்லா புரியுது. ஏன்னா அந்த இறுதி சடங்கு என்பதை சரிவர செய்தால்தான் அவர்களுக்கு அந்த இறந்தவருக்கு செய்ய வேண்டிய மரியாதையை நாம் ஒழுங்காக செஞ்சோம் அப்படின்ற ஒரு திருப்தி கிடைக்கும். அது கூட கிடைக்காத அளவுக்கு அந்த உடல்கள் எங்கேயோ சிக்கி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இருக்கட்டும், அவர்களுக்கு நமது வருத்தத்தை தான் தெரிவிக்க முடியும், வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. இரண்டாவது ஒரு செய்தி, இந்த காணொளி தம்பி போட்டாருன்னா பாருங்கள், இல்லைன்னா நான் சொல்கிற செய்தியை மட்டும் கேட்டுக்கங்க. என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருக்கி நாட்டில் mossad உளவாளிகள் மொத்தமாக சிக்கினாங்க. ஒருத்தர் 2 பேர் இல்லைங்க, 33 பேர். 33 பேர் மொத்தமாக தொக்கா வந்து சிக்கிட்டாங்க. அந்த நாட்டு அரசாங்கம் அவர்களை கைது செய்துள்ளது. அந்த 33 பேரில் 3 பெண் உளவாளிகளும் இருக்கிறாங்க. ஸோ மொத்தமாக ஒரு 33 உளவாளிகள், mossad சேர்ந்த உளவாளிகள் சிக்கி இருக்கிறாங்க. இதில் வேடிக்கை என்னென்னா, சொல்கிறது பூரா இவங்க எப்போ சொன்னாலும் mossad மாதிரி வருமா, mossad எவ்வளோ பெரிய திறமசாலி தெரியுமா, காற்று புகக்கூட முடியாத இடத்தில் கூட உள்ளே நுழைந்து விடுவார்கள், உங்களோடு அருகிலேயே தான் இருப்பார்கள், ஆனால் அவர்கள் உளவாளி என்று உங்களால் அறிந்து கொள்ளவே முடியாது அப்படி இப்படின்லாம் பில்டப் கொடுத்தாங்க. எல்லா இடத்துலையும் mossad வந்து பள்ளி இழுக்குது. 5000 ராக்கெட்டு விட போகிறான்றதும் அவங்களுக்கு தெரியல, அந்த 5000 ராக்கெட் எங்கேருந்து வாங்கிட்டு வந்தாங்கன்னு தெரியல, அதை எங்கே பதுக்கி வச்சுருந்தாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு தான் இவங்களோட லட்சணம் இருந்தது. ப்ளஸ் வந்து பதில் நடவடிக்கைன்னு அடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி ஈரான்காரன் என்ன பண்ணுறான், டெல் அவிவ் நகரத்துக்குள்ளேயே தன்னுடைய ஆட்களை வைத்திருந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு mossad உளவாளியை அடையாளம் கண்டு அவனை போட்டு தள்ளுறாங்க. இதெல்லாம் தாண்டி இப்போ பாருங்கள், வெளிநாட்டில் போய் தங்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு 30-33 mossad உளவாளிகள் கொத்தாக சிக்கியிருக்காங்க. போய் உட்காந்து ஏதாவது கிளப்பில் உட்காந்து பேசிகிட்டு இருந்திருப்பாங்களோ என்னவோ தெரில. எங்கேயாவது பாரில் கீரில் போய் உட்காந்துக்கிட்டு ஏய் நம்மளாம் mossad உளவாளிடா அப்படிரா இப்படிறான்னு ஏதாவது உளறிட்டு இருந்தாங்களா என்னன்னு தெரில. மொத்தமாக சிக்கியிருக்காங்க. இது வந்து இஸ்ரேல் உளவுத்துறையின் மிகப்பெரிய தோல்வி. இவர்கள் உளவு பார்த்து கொண்டிருந்த எல்லா இடங்களிலும் இவர்கள் எப்போதுமே கொத்து கொத்தாக தான் சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இத்தனை பேர் மொத்தமாகலாம் இதுவரை சிக்கினதில்லை, இதுதான் முதல் முறை. இப்போ கடைசியாக அந்த ஒரு சின்ன காணொளி போடுறேன் பாருங்கள்.
இது வந்து சேஃபான காணொளி, இதில் ஒன்றும் இல்லை, ஒரு சும்மா ஒரு அனிமேஷன் தான். அதாவது இந்த கப்பல் 0 டேஸில் போய் சேர வேண்டிய தூரத்துக்கு இப்படி ஆப்பிரிக்காவை மொத்தமாக சுற்றிக்கிட்டு போகும்போது சுமார் 36 நாட்களுக்கு மேலே ஆகுதான். அப்போது ஒவ்வொரு நாளும் ஒரு கப்பலை இயக்குவதற்கு எத்தனை லட்சக்கணக்கான பணம் செலவாகும் அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். இதன் மூலமாக அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனில் மட்டுமே அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம் ஒரு புறம், இந்த கால தாமதத்தால் ஏற்படக்கூடிய பொருளாதார பிரச்சனை ஒரு பக்கம், அந்த சரியான முறையில் அந்த பொருட்கள் அதுக்குள்ளே வந்து சேராமல் அது வீணாக போகும், இந்த மாதிரிலாம் 1000 பிரச்சனை இருக்குது. ஸோ ஏமன் ஹவுதிகள் எடுத்த ஒரு சிறப்பான நடவடிக்கையில் ஒன்று தான் இந்த செங்கடலை லாக் பண்ணது. ஸோ இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, இது நேரடியாக மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்குமே இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். ஏன்னா அவர்களும் தங்கள் நாட்டுக்கு வந்து சேரணும்னா இன்னொரு 30 நாள் எக்ஸ்ட்ரா பயணம் பண்ணி தான் வந்து சேர்ந்தாகணும். ஸோ இந்த நடவடிக்கைகளின் மூலமாகவாது இந்த அழுத்தத்தின் மூலமாக முதல்ல இதை புரிஞ்சுங்க. இது பேர் வந்து ஒரு பெரிய தீவிரவாத நடவடிக்கையெல்லாம் இல்லை. இது பேர் வந்து உலக நாடுகளுக்கு அழுத்தம் கொடுப்பது, பொருளாதார தடை கொடுத்து அழுத்தம் கொடுப்பது போல அவர்களது பொருளாதாரத்தின் மீது கை வைத்து அவர்களை வேலை செய்ய விடாமல் தடுத்து அதன் மூலமாக அழுத்தம் கொடுத்து இஸ்ரேலை பின்வாங்க செய்ய வேண்டும். இஸ்ரேல் பின்வாங்குமா? தொடர்ந்து பார்ப்போம். வரக்கூடிய அடுத்தடுத்த அப்டேட்களில் நமக்கு என்ன செய்திகள் வருதோ அந்த செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், வாட்ஸ்அப் மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.